வணக்கம். நடுவின்றி நன்பொருள் வெட்கிற் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். நடுவு நிலைமை இல்லாமல் பிறருடைய பொருளை கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்போதே வந்து சேரும். நம்மலாம் பள்ளியில திருக்குறளை எப்படி படிப்போம்? அந்த எழுத்து பிழை இல்லாம சீர் மாறாம புத்தகத்துல இருக்கிறது போலவே அப்படியே எழுதினாதான் மார்க் இருக்கு, அப்படித்தானே? ஆனா அதை விட எது முக்கியம்? அதுல என்ன கருத்து சொல்ல வரார் வள்ளுவர், அதுதானே முக்கியம். இதுல மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு தான் இருக்கு. ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி. அதாவது சாதாரண மற்ற வேலைகள் போல இல்லை. ஒரு பிள்ளைய நல்ல மனிதனாக்கி சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய தர்மம் தான் இந்த ஆசிரியர் பணி. பாடம் நடத்தும் போது எந்த வார்த்தை அவனுக்குள்ள போகும், எந்த வார்த்தை அவனுக்குள் அந்த அவனுடைய வாழ்க்கை ஓட்டத்தையே மாத்தும், எந்த வார்த்தை அவனுக்கு உபதேசமா அமையும் அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. இது எல்லாமே ஆசிரியனுடைய கையில தான் இருக்கு. சரி, நம்ம திருக்குறளுக்கு வருவோம். ஏன் ஒருத்தன் இன்னொருத்தனுடைய பொருளை கவர்றான், திருடுறான், அதுக்கு என்ன காரணம்? ஈஸியா பணக்காரன் ஆயிடலாம் இல்லையா? அவன் நினைக்கிறான் ஏழையா இருக்கிறது ரொம்ப பாவம், அப்படிலாம் இருக்கவே கூடாது, பணக்காரனா இருக்கிறதான் வரம், சந்தோஷம், அதான் நல்ல நிலை அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனாலதான் சொல்றாரு வள்ளுவர், நடுவின்றி இப்படி செய்றீங்க. அதாவது ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா என்ன, கடைசியில எல்லாருக்குமே 6 அடிதான். முதல் விஷயம், கண்டிப்பா இந்த தவறுக்கு தண்டனை இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, என்னதான் சட்டத்துல இருந்து தப்பிச்சா கூட எவ்வளோ பணம் தான் இருந்தாலும் ஆனா நிம்மதி இருக்காது. அதான் உண்மை. தங்க தட்டிலே விதவிதமா சாப்பாடு வச்சாலும் பசி இருந்தாதான் சாப்பிட முடியும். ஏசி ரூம்ல பஞ்சு மெத்தை இருந்தாலும் தூக்கம் வந்தாதான் தூங்க முடியும். என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, இந்த நோய் இருக்கு, என்கிட்ட வலி இருக்கு, பணத்தை கொடுத்துட்றேன், இந்த நோய் வலி என்கிட்ட இருக்கிறது இல்லையா, இதை வாங்கிக்கங்க அப்படின்ட்டு யார்கிட்டயாவது கொடுக்க முடியுமா? முடியாது. அதை நாம தான் அனுபவிச்சாகணும். இந்த அறிவு இல்லாம தான் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, தவறு பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு கதை.
ஒரு ஏழைக்கு பணக்காரனா ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். தினசரி உணவு என்னன்னா களி, கூழ், இதான் அவனுடைய உணவு. அவனுக்கு ஏக்கம் இந்த அரிசி சாதம் சாப்பிடுறவங்கள பார்த்து, தினமும் நம்ம பணக்கார ஆயிட்டு அரிசி சாதமா சாப்பிடணும் அப்படின்னு அவனுக்கு ஆசை. கஷ்டப்படுறான். ஆனா தவறான வழியில இல்ல, நேர்மையான வழியில தான் சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு பணக்காரனும் ஆயிடுறான். சுகர் வந்துடுது அவனுக்கு. டாக்டர் என்ன சொல்றாங்க, இனிமே அரிசி சாதமே சாப்பிடக்கூடாது, ராகி ரொட்டி எடுத்துக்கோங்க, டயட் கண்ட்ரோல் பண்ணுங்க. களி என்னாச்சு, ராகி ரொட்டி ஆயிடுச்சு. தான் வித்தியாசம். மூட்டை மூட்டை மூட்டையா இருக்கு அரிசி அவங்க வீட்டுல ஃபுல்லா பொன்னி அரிசி சாதமாவே தான் இருக்கு. அத வேலைக்காரங்க தான் அனுபவிக்கிறாங்க இல்லையா? இப்படித்தானே நம்ம நிம்மதி எங்கெங்கயோ இருக்கு, எதுல எதுலயோ இருக்குன்னு நம்மளே முடிவு பண்ணிக்கிறோம். நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதுல நம்ம நிறைவு பார்த்தோம்னா போதும், இந்த அளவுக்கு இறைவன் என்ன நல்லபடியா வச்சிருக்கிறானே இதுவே போதும் அப்படிங்கிற நிறைவு இருந்துச்சுன்னா அவன் எதை எதையோ தேடி என்னென்னமோ தவறு செய்ய மாட்டான். இன்னொரு விஷயம், இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு. தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக திருடுவாங்க, இல்ல மத்த தவறான செயல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. சில சில ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு பெரிய தீவிரவாதியை பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டி எடுக்கிறவங்க கேக்குறாங்க, நீங்க ஏன் இப்படி தீவிரவாதியா ஆனீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றாரு, சின்ன வயதுல என்னுடைய பெற்றோரை நான் இழந்துட்டேன், ரொம்ப பசியும் பட்னியுமா இருக்கிறேன், எனக்கு யாருமே உதவி செய்யல, நான் போய் கேட்கிறேன் எல்லாருக்கிட்டையும் சாப்பாடு கேட்கிறேன், எனக்கு யாரும் சாப்பாடு போடல. அதனால ஒருத்தரை கூப்பிட்டு நான் 3 வேளையும் உனக்கு சாப்பாடு போடுறேன், நான் சொல்றதெல்லாம் நீ செய்வியா அப்படின்னு கேட்கும்போது நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? இதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி அந்த குழந்தை தீவிரவாதியா ஆவறதுக்கு யார் காரணம்? சமுதாயம் தான் காரணம். அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த உதவாத சமுதாயம் காரணம். இது போல நிறைய பேரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏழ்மையிலையும் துன்பத்திலையும் ஏதோ ஒரு கஷ்டத்திலையும் கஷ்டப்பட்டு இருக்கும்போது நம்ம சமுதாயம் நிச்சயமா அவங்களுக்கு உதவி செய்யணும்.
ஏன்னா இது போல நிறைய தவறு செய்பவர்கள் வந்து இது போல கஷ்டத்தை தாங்க முடியாம தான் தவறு செய்யறாங்க. அதுக்காக அது சரின்னு அர்த்தம் கிடையாது, சரின்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பா நம்மளால ஆன உதவிய சமுதாயத்துக்கு கொடுக்கணும். அப்புறம் அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு மாமன்னர் ஆல்மோஸ்ட் உலகத்துல ஒரு முக்காவாசி பகுதிய போர்ல வெற்றி அடைந்து கைப்பற்றிட்டாரு. மிகப்பெரிய புகழோடைய உச்சத்துக்கு போறாரு. புகழ், அரசாட்சி, ஆல்மோஸ்ட் உலகத்துல ஆள்றாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு ஆளா இருக்கணும். அவருடைய கடைசி காலத்துல படுத்த படுக்கை ஆயிடுறாரு. அப்புறம் அங்க இருந்த அவங்க கிட்ட கூப்பிட்டு மரண தருவாயில இருக்கிறாரு. அங்க இருந்தவங்களை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னோட இறுதி ஊர்வலத்துக்கு ஒரு பெட்டி செய்றீங்க இல்லையா, அதுல என் கை வெளியில நல்லா தெரியிற மாதிரி, அதுல வெளியில நீட்டுற மாதிரி துவாரம் செஞ்சு அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன் அப்படின்னா, உலகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த அலெக்சாண்டர் கூட தான் போகும்போது எதையும் எடுத்து போவதில்லை அப்படின்னு உலகம் என்னை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். இது ஒரு அறிவு, இது ஒரு பக்குவம் மனிதர்கிட்ட வந்துடுச்சுன்னா தன் அறியாம கூட தவறு செய்ய மாட்டாங்க. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.